நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் தேனிசை தென்றல் தேவாவுடைய முப்பத்தைந்து வருட இசை வாழ்க்கையை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதற்கு நம்ம மியூசிக் டைரக்டர் தேவா அவர்களே சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் டென்னுடைய முதல் ஃபைனலிஸ்டா Vignesh போன நிலைமையில இந்த வாரம் இன்னொரு ஃபைனலிஸ்ட் செலக்ட் பண்றாங்க. ஆனா இதுல இருக்க நடுவர்கள்லாம் இந்த சீசனுடைய செகண்ட் ஃபைனலிஸ்ட் செலக்ட் பண்ணும்போது தேவா அவர்கள் குறுக்கிட்டு நான் ஒரு ஃபைனலிஸ்ட் செலக்ட் பண்றேன்னு சொல்ல இறுதியா அவர் ஜான் ஜெரோம் அவர்கள் தான் ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்றாருன்னு இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல நிறைய எமோஷனலான மொமெண்ட்ஸ் நடந்தது. தேவா அவர்களே தன்னை சினிமா இண்டஸ்ட்ரியில ராசி இல்லாதவன் சொல்லி ஒதுக்கிட்டதா ரொம்பவே சொல்லி வருத்தப்பட்டிருந்தாரு. அதன் பிறகு இதுல முக்கிய நடுவராக இருக்க Anuradha Sriram உடைய முப்பது வருட இசை வாழ்க்கையை கொண்டாடி இருந்தாங்க. இதெல்லாம் இருக்க இந்த வாரம் ஃபைனலிஸ்ட் செலக்ட் பண்றதுக்காக நடத்தப்படுற தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல நம்ம Super Singer ten போட்டியாளர்கள் எல்லாருமே தேவாவுடைய இசையில வந்து அற்புதமான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அந்த வகையில நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் வந்தண்டா பால்காரன் பாடல செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டிருந்தாரு.
அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், என்ன வாழ வைத்த.
அதை தொடர்ந்து Jeevitha அவர்கள் ராசிதான் கை ராசிதான்ற பாடலையும் srinidhi அவர்கள் எங்கெங்க என்ற பாடலையும் சூப்பரா பாடியிருந்தாங்க. அதன் பிறகு ஜூனியர் சீனியர்ஸ் ரெண்டுத்துலயுமே வந்து அசத்தின வைஷ்ணவி அவர்கள் நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவை என்ற பாடலையும் அதை தொடர்ந்து srinidhi அவர்கள் முதல் முதலில் பார்த்தேன்ற பாடலையும் சாம சூப்பரா பாடியிருந்தாங்க. இப்படி எல்லாருமே சாம சூப்பரா பாடி அசத்தி தேனிசை தென்றல் தேவா அவர்கள் கிட்டே ரொம்பவே நல்ல கமெண்ட்ஸை வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்க இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே கூடி பேசி ஒரு ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிற நிலைமையில மேடைக்கு வந்து சிறப்பு விருந்தினரான தேவா அவர்கள் ஒரு ஃபைனலிஸ்ட நான் செலக்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தாரு. அதை பார்த்த உடனே அங்கிருந்த மாணவன் ஷான் ரோல்டன் எல்லாருமே ரொம்பவே நர்வஸ் ஆயிட்டாங்க. இந்த திறமையான பாடகர்கள் இருந்து நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் ஜான் ஜெரோம் அவர்கள் தான் செகண்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ரொம்பவே அற்புதமா பாடியதை இந்த Super Singer Season ten உடைய இரண்டாவது ஃபைனலிஸ்டா இருக்க ஜான் ஜெரோம் உங்க எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season ten ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.